கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் கிட்டக்க மதுமிதா வந்து ஆசையாக நமக்கு ஒரு வந்து பையன் வேணும் அப்படின்னு வந்து மனசு விட்டு கேட்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜீவா வந்து மாயா கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உனக்காக வந்து என்ன வேணாலும் கேளு அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் மாயா வந்து கேட்குறாங்க, இப்போதைக்கு வந்து இது வேணாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான், அப்பா அம்மாவிலேருந்து உன் அண்ணன் மாமாவாக போகிறேங்கிற விஷயமா எவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்காங்க, இப்போ போய் நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆமாம் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே நீ தானே சொன்ன அன்னைக்கு அப்படின்னா அன்னைக்கு சொன்ன சூழ்நிலையே வேறு, இப்போ வந்து நம்ம இது வந்து கடவுளாக கொடுத்தது, அதை வந்து நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கணும், இதை தவிர்த்து நீ வேறு என்ன வேணாலும் பேச முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போதைக்கு நம்ம வந்து கேரியர் முக்கியம்னு சொன்னேன்ல மாயா, ஒன்று புரிஞ்சுக்க, நமக்கு வந்து கிடைக்கணுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும், வாழ்க்கையில் வந்து நம்ம நிச்சயமாக ஜெயிச்சுக்கலாம். ஆனால் இப்போ இந்த சந்தோஷத்தை வந்து நம்ம அனுபவிக்க வேண்டிய நேரம், இதை பற்றி நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத, கீழே ரெடி ஆகிட்டு வா, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேறு டைம் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னோடனே என்ன இவங்க இவ்வளோ தூரம் வேகமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து குழம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கீழே மதுமிதா கௌதம் கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னாச்சு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, உங்களுக்கு பசங்கன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னோடனே பின்ன நானே வந்து மாயா ஜீவா எல்லாரையும் பார்த்தா சின்ன பசங்க மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ அவங்களுக்கு வந்துலாம் பசங்க பிறக்க போகிறத நினச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அப்புறம் யாருக்கு தான் குழந்தைங்கன்னா வந்து பிடிக்காது அப்படின்னு சொன்னோன்னே அப்போ மதுமிதா வந்து க்யூட்டாக வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து கௌதம் கிட்ட வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்தா மட்டும்தான் அவங்க வந்து உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் கௌதம் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து இல்லை ஏங்க யாருக்கு குழந்தை பிறந்தாலும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வேறு யாருக்கு அப்படின்னு வந்து கௌதம் கேட்டோன்னே இந்த பக்கம் மதுமிதா வந்து சரியாக போச்சு, இவர்கிட்ட இந்த கேள்வியை ஏன்டா கேட்டோங்கிற மாதிரி ஆயிடுச்சே, அது வேறு ஒன்றும் இல்லைங்க, சரி நீங்கள் கொஞ்சம் வந்து நிதானமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபங்க்ஷன் நாளைக்கு தடபுடலாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கிட்ட சொல்லிட்டு மதுமிதா வெக்கப்பட்டுக்கிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து சகுந்தலா வராங்க. சகுந்தலா கிட்ட வந்து பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அகிலாண்டேஸ்வரி, இங்கே பாரு, உண்மையிலே வந்து கௌதம் மாதிரி ஒருத்தன் வந்து உனக்கு பையனாக கிடச்சிருக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும் பார்த்தியா, மாயாவோட ஃபங்க்ஷனை வந்து எவ்வளோ தடபுடலாக செய்கிறான், எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்போ வந்து ஆமாம் நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குது, நான் நினைக்கிறது ஏதாவது நடக்குதா அப்படின்னு என்ன மனசுக்குள்ளே வந்து ஏதோ வந்து என்னை திட்டுற மாதிரியே இருக்குது அப்படின்னு பாட்டி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே உன் பொண்ணுக்கு சொல்லி வை அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ரேணுகா ராமகிருஷ்ணன் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே என் மருமக எங்கே இருக்கா, நான் இன்னும் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாயா வராங்க. வந்தோடனே பார்க்க எவ்வளோ லட்சமாக அழகாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புமா அப்படின்னு சொல்லிட்டு பூ வச்சு விட்றாங்க ஆசையாக. இனிமேல் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்க போகிறோம் தெரியுமா மொத்த குடும்பமும் அப்படின்னு சொல்கிறப்ப மாப்பிள்ளை நீங்கள் வந்து மாமாவாயிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏன் ஆமாம் உங்கள் முகமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு பின்ன ஒரு மாதம் போனஸ்லேருந்து எல்லாமே அள்ளி கொடுக்குறாப்புல இல்லை அப்படின்னோடனே ஆமாம் நானும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து எல்லோரும் முன்னாடியே சொல்கிறாங்க, இப்போ இந்த ஃபங்க்ஷன் தேவை தானே வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே என்ன இப்படி பேசுகிறா, எதை தப்பாக வந்து எல்லோரும் முன்னாடி பேசக்கூடாதோ அதைத்தான் இந்த மாயா முதல்ல பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சகுந்தலா வந்து செம கோவத்தோடு நிற்கிறாங்க.
அந்த சமயத்தில் என்னம்மா திடீர்னு இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இப்போதைக்கு இது தேவையா அப்படின்னோடனே, ஓ நீ இப்படி கேட்டியா, நான் கூட வந்து எதுக்கு நீ வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறீங்களோ அப்படின்னு கேட்டேன் நான் நினச்சிக்கிட்டேன் பாரு, போய் புடவை கட்டிட்டு ரெடி ஆகி வா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அப்படின்ட்டு மறுபடியும் வேண்டான்னு சொல்ல வராங்க. இந்த பக்கம் பாட்டிக்கு செம கோவம் வந்துடுது அகிலாண்டேஸ்வரிக்கு. இங்கே பாரு மாயா, முதல்ல வந்து பெரியவன் ஒருத்தங்க சொன்னால் அதை வந்து கேட்டுக்க, அதை விட்டுட்டு மறுபடியும் வந்து முடியாதுன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. இனிமையாவது இப்போயாவது உனக்கு குழந்தை பிறக்க போகுது, இப்போயாவது நீ வந்து கொஞ்சம் பெரிய மனுஷி புத்திசாலித்தனமாக நடந்துக்கிற வழியை பாருன்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டோன்னே ஜீவா போய் வந்து பேசுகிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, இல்லை மறுபடியும் முதல்ல இங்கே பாரு, தயவு செஞ்சு முதல்ல இருந்து ஆரம்பிக்காத, நான் சொன்னால் சொன்னது தான், இனிமேல் வந்து இந்த பேச்சே இருக்கக்கூடாது, ஃபங்க்ஷனுக்கு கீழே எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, குடும்பமே மொத்தமும் சந்தோஷமாக இருக்குது, அந்த சந்தோஷத்தை நீ கெடுக்க சொல்கிறியா, மரியாதை கீழே கிளம்பி வர்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவை சத்தம் போட்டு கீழே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே கிச்சனில் வந்து ரேணுகா வந்து மதுமிதா கிட்ட பேசலான்ட்டு வராங்க. இங்கே பாரு மதுமிதா, எப்போ தான் வந்து உன் தம்பி கூட வந்து விஷயம் நல்ல விஷயம் சொல்லிட்டான், நீ தான் எதுவும் சொல்லாமல் இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, எனக்கு அவன் மூலமாக வந்து பேரப்பிள்ளை பிறக்க போகிறது எனக்கு சந்தோஷம் தான், இருந்தாலும் என் பொண்ணு மூலமாக எனக்கு வரணும்னு எனக்கு ஆசை இருக்காதா, நீ வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து ஏன் பேச மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சீக்கிரமாக நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அப்பா அம்மா ஆகணும்ல, அதுக்காக தானே என்னோடய ஆசை அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து கௌதம் பின்னாடி நிற்கிறது தெரியாமல் இந்த பக்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கௌதம் கிட்ட வந்து நீ பேசுறியா இல்லை வந்து நான் வந்து உனக்காக வந்து அப்பாவை சொல்லி பேச சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருமா அப்படின்னு சொன்னப்ப, இல்லைடா உனக்கும் வந்து ஃபங்க்ஷன்லாம் வச்சு பார்க்கணுன்னு எனக்கு வந்து ஆசையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறப்ப பின்னாடியிலேருந்து ஸ்லோ மோஷனில் கௌதம் வந்து அப்படி என்ட்ரி ஆகுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் ரேணுகாவுக்கு வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன பேசுறதுன்னே தெரியாமல் உளர ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை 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 வேறு ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அவகிட்ட வந்து காஃபி ஏதாவது கேட்டு வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சிக்கிட்டே அப்படியே வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே அவங்க போயிடுறாங்க ரேணுகா. அப்போ தான் வந்து கரெக்டாக மதுமிதா திரும்பி வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க கௌதம் கிட்டே. அது அம்மா ஏதோ வந்து ஏதோ சும்மா வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னோன்னா, அப்படியா வேறு ஒன்றும் இல்லையா அப்படின்னு கௌதம் வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. மதுமிதாவும் கௌதமும் வந்து ரொமான்டிக்காக பார்க்குறாங்க. அதோட மேலே வந்து மாடியில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க கரெக்டாக மாயாவுக்கு இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டு, ஆமாம் என்ன விஷயமா நீ முடிவு பண்ணியிருக்க அப்படின்னோடனே, வீட்டில் என்ன சொன்னியா அப்படின்னோடனே சொன்னால் இங்கே என்னடானா தடபுடலாக ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, மொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவன் என்ன இப்படி முடிவு எடுக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க மாயா மனசை கலைக்கிறதுக்காக. இங்கே பாரு, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், உனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து சாதிக்கணும்னு ஆசை இருக்கா, நீ ஜெயிக்கணும்னு, அப்படி இருந்துச்சுன்னா நல்ல சந்தர்ப்பம் வரையிறப்ப நீ வந்து பெருசாக ஜெயிக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னா மாயா வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.